அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் மீன் சுருட்டி பக்கம் சலுப்பை சத்திரம் அழகர் கோயில். உலகத்திலே மிகப்பெரிய யானை சிலை இது. வரலாற்று சிறப்புமிக்க சிலை. இங்கே ஒரு முறை நீங்கள் சென்று வந்துட்டு போனீங்கன்னா உங்கள் குடும்பத்தின் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து நலம் பெறுவீர்கள். பல பேருடைய குலதெய்வ கோயிலும் இது அழகர் கோயில். வந்து பாருங்கள். வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு சிறு கிராமத்தில் இருக்குது. இளைய பெருமாநல்லூர் பஞ்சாயத்து பக்கத்தில் துறவுமேல் அழகர் கோயில். இதோட சிறப்பு அம்சங்கள் எல்லாமே அந்த போர்டில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த யானை பார்த்தீங்கன்னா பல வருடமாக 100 ஆண்டுக்கு மேலே அழகாக இருக்குது. அப்படியே இருக்குது பாருங்கள். இதோட சிறப்பு அம்சமே பழமை வாய்ந்த கோயில் துறவுமேல் அழகர் கோயில். அப்படியே வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். உள்ளே பாருங்கள், இந்த குதிரை சிலை இடதுபுறம் ஒன்று வலதுபுறம் ஒன்று இருக்குது பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா சாவடி சத்திரம். வெளியூரில் வந்து வரவங்க தங்குவாங்க. அப்படியே பார்த்துட்டே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா முன்னாடி பாருங்கள், இது மண்டபம் கோவில். அந்த பக்கம் பாருங்கள், அந்த சீட்டு போட்டிருக்கா, அந்த வந்து சாவடி சத்திரம். அந்த பக்கம் ஒரு கதை சொல்லுவாங்க. அங்கே பார்த்திங்கன்னா பெரிய பாம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கோயில், அது ஒரு மண்டபம், கல் மண்டபம் மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அது பாருங்கள், பெரிய குதிரை சிலை. இது ஒரு மண்டபம். வருட வருடம் இதுக்கு ஒரு திருவிழா நடத்துவாங்க. அந்த திருவிழா பேர் என்னம்மா? அழகர் கோயிலில் நெருப்பு கோயில் திருவிழா. பாருங்கள், கருப்புசாமி கோயில் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வீரனார் இருக்கார், இந்த பக்கம் அம்மன் இருக்காங்க. அப்படியே சற்று முன்னாடி போயிட்டே இருந்தோன்னா பாருங்கள், இது குதிரை. இதெல்லாம் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒரு தடவை பார்த்திங்கன்னா உயிர் குதிரை கூட இங்கே வேண்டுதல் விட்டுருக்காங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த அழகர் உங்களுக்கு செய்வார். ஏன்னா இந்த கோயில் பக்கத்தில் தான் எங்கள் வீடும் இருக்குது. நான் சென்னை கிளம்புனேன்னா அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தான் போவோம். போயிட்டு வர காரியம் ஒவ்வொன்றும் வெற்றியாக தான் இருக்கும். அப்படியே வாங்க முன்னாடியே பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு தடவை வீடியோ எடுத்திருந்தேன். அது மொபைல் மாற்றுறதுனால அதை உங்களுக்கு நான் பகிர முடியல. இதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் வேணால் கூகுளில் ஒரு தடவை சர்ச் பண்ணி பாருங்கள். உலகத்தில் மிகப்பெரிய யானை சிலை இங்கே தான் இருக்குது. எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் எங்களுக்கு அது ஒரு சிறப்பு அம்சம். இது பார்த்திங்கன்னா நிறையா கெடா வெட்டுவாங்க. கெடா வெட்டி சமையல் பண்ணுவாங்க. அழகர் சாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. அங்கே பாருங்கள் பாலை மரம். இதில் சின்ன வயசில் நிறையா மரங்கள்லாம் இருக்குது. அந்த பழங்கள்லாம் பறித்து சாப்பிடுவோம், அருமையாக இருக்கும். அப்படியே பாருங்கள்.
துறவுமல் அழகர் திருக்கோயில். இதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து உள்ள அனுமதி கிடையாது. அது அந்த காலத்தோடைய அந்த சிறப்பு. ஆமாம், பெண்கள் அனுமதி கிடையாது, ஆண்கள் மட்டும்தான் அனுமதிப்பாங்க. அது ஏன்னு அது அவங்கள தான் கேட்கணும். பாருங்கள், நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது எல்லாமே நடக்கும். பின்னாடியா? இங்கே பாருங்கள், பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ஆண்டு பழமை வாய்ந்த கோயில் இது. அப்படியே வாங்க, பின்னாடி கோயிலை காட்டுறேன். அப்படியே வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது? இங்கெல்லாம் யாரோ கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. அது பாருங்கள், பின்னாடி பெரிய குளம், தாமரை குளம், கோயிலோட மேற்கூரை. அப்படியே வாங்க, குளத்து பக்கம் போகலாம். இந்த குளத்தை பார்த்தா எங்களுக்கே ஒரு பயம் இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச 2-3 பேர் இறந்துட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். அது சமையல் கூடம். அப்படியே வாங்க, கோயிலோட மேல் கூரையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஒரு முறை வந்து பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். பாருங்கள், இப்போ மேற்கூரையை காட்டுறேன் பாருங்கள். விமானம்னு சொல்லுவாங்க. மேற்கூரை பாருங்கள், இந்த குளத்தை பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், வெள்ளிக்கிழமை அதுமா இன்றைக்கி உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இது மாதிரி முக்கியமான வீடியோக்கள், கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். அதிகமாக பண்ண முடியாது, நேரம் கிடைக்கும் போது நான் எடுத்து பண்ணிடுறேன். உங்களுக்கு பாருங்கள், இந்த யானை சிலையை பாருங்கள். உலகத்திலே மிகப்பெரிய யானை சிலை அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே இந்த யானை சிலை வந்துடும். இதோட சிறப்பு அம்சத்தை பாருங்கள். அதாவது ஒரு சின்ன குட்டி கதை இருக்குது இதுக்கு. பலாப்பழத்தை திருட போயிருக்கிறாங்க, அதை யானை பிடிச்சி காலால் மடித்து அவங்கள வச்சுருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிறப்பு அம்சமே 100 வருடம் பழமை வாய்ந்த யானை சிலை. ஒரே ஒரு முறை வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்லதே கொடுப்பார். நன்றி, வணக்கம்.